வணக்கம். இது இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். முன்னாள் இராணுவ வீரர் பெண் மருத்துவரின் மோசமான புகைப்படங்கள் எழுபத்தி ரெண்டு மணித்தியாலயங்களில் நடந்தது என்ன? கடந்த ஞாயிற்றுக்கிழமை அனுராதபுர வைத்தியசாலையில் தமிழ் பெண் மருத்துவர் ஒருவர் கொடூரமான முறையில் தவறான நடத்தைக்கு உட்படுத்தப்பட்ட விடயம் நாட்டை பரபரப்புக்குள்ளாக்கியிருக்கிறது. குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் இராணுவ சிப்பாய், இரண்டு போலீசாரும் சிக்கியுள்ளனர். சந்தேக நபர் பெண் மருத்துவரை பாலியல் அத்துமீறலுக்கு உட்படுத்தியதுடன் அவரின் கையடக்க தொலைபேசியையும் கைப்பற்றிச் சென்றுள்ளனர். சந்தேக நபர் வைத்தியரின் மிக மோசமான புகைப்படங்களை வைத்தியரின் கையடக்க தொலைபேசியில் பதிவிட்டுள்ளார். இருப்பினும் வைத்தியரின் தொலைபேசியை அணுக சந்தேக நபர் எவ்வாறு கடவுச்சொல்லை பெற்றார் என்ற கேள்விகள் இருக்கின்றன. பெண் வைத்தியரை மிரட்டி அவர் அதனை பெற்றுக்கொண்டதாக விசாரணையில் தெரிய வருகிறது. சம்பவம் நடந்த சுமார் எழுபத்தி ரெண்டு மணத்தியாலயங்களின் பின்னரே குறித்த பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருந்தார். எனவே இந்த இடைப்பட்ட காலப்பகுதியில் அவர் பெண் வைத்தியரின் மோசமான புகைப்படங்களை யாருக்கு பகிர்ந்தாரோ என்ற கேள்விகள் இருக்கின்றன. இந்த விடயம் தொடர்பில் விரிவாக விசேட செய்திகளை வெளியிட்டுள்ளனர் கொழும்பு போலீசார். இவர் ஏற்கனவே சிறையில் இருந்ததாகவும் பிணையில் வந்ததாகவும் பணம் இல்லாத காரணத்தில் பொருட்களை திருடும் நோக்கத்துடன் மருத்துவர் தங்கியிருந்த விடுதிக்கு சென்றதாக சந்தேக நபர் வாக்குமூலம் வழங்கியிருக்கின்றார். இதன்போது விடுதியில் பெண் மருத்துவர் மட்டுமே இருந்ததாக தனக்கு தெரிந்ததாக ஒப்புக்கொண்டுள்ளார். சந்தேக நபர் போதைப்பொருள் பயன்படுத்துவோர் என்றும் போலீஸ் விசாரணையில் தெரிய வருகிறது. தற்பொழுது நடைபெற்று வரும் விசாரணையில் சந்தேக நபர் அந்த பகுதியில் பல வீடுகளுக்குள் புகுந்து பொருட்களை திருடியிருப்பது தெரிய வருகிறது. இவர் நாட்டின் பிரபல குற்றவாளிகளின் பட்டியலில் பெயரில் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. பூஸ்ஸ சிறைச்சாலையின் முன்னாள் சிறை அதிகாரி சிறிதத் தம்மிக அக்மீமன தலகஹ பகுதியில் அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரிகளினால் சுட்டு படுகொலை. பூஸ்ஸ சிறைச்சாலையின் முன்னாள் கண்காணிப்பாளர் சிறிந்த தம்மிக்க என்பவரே இவ்வாறு சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருப்பதாக அறிய முடிகிறது. சிறுமிக்க தமது வீட்டுக்கு அருகில் இருந்தபோது மோட்டார் சைக்கிளில் வந்த துப்பாக்கிதாரி அவரை நோக்கி துப்பாக்கியினால் சுட்டுள்ளார். தலையில் மற்றும் மார்பில் பல தோட்டாக்கள் பாய்ந்ததன் அடிப்படையில் சம்பவ இடத்தில் உயிரிழந்திருக்கின்றார். தாக்குதல் நடத்தியவர்கள் உடனடியாக அங்கிருந்து தப்பி சென்றதாக அறிய முடிகிறது. தம்மிக்க பூஸ்ஸ சிறையில் உயர் பாதுகாப்பு சிறைச்சாலையின் கண்காணிப்பாளர். இவர் சிறைச்சாலை நிர்வாகத்தில் முக்கிய பங்கும் வகித்தவர். இதுவரை கொலையின் நோக்கம் தெளிவாக தெரியவில்லை என்றாலும் போலீசார் அனைத்து கோணங்களிலும் வழமை போன்ற விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அரசாங்க தரப்பில் விமர்சித்துக் கொள்பவர்கள் பங்கேற்ற ஒரே நிகழ்வு. ரணில் விக்ரமசிங்க ஆளுந்தரப்பின் அமைச்சரான பிமல் ரத்நாயக்கவும் கலந்து கொண்டமை சமூக ஊடகங்களில் பேசுபொருள். நிகழ்வில் முன்னாள் அமைச்சர் பந்துல குணவர்த்தன மற்றும் எதிர்த்தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் மரிக்கார் ஆகியோர் கலந்து கொண்டிருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது.
தேசபந்து தென்னக்கோன் தலைமையிலான குற்ற வலையமைப்பு. தேசபந்து தென்னக்கோன் தனது அதிகாரத்தின் கீழ் போலீஸ் அதிகாரிகளை பயன்படுத்தி ஒரு குற்றவியல் வலையமைப்பை இயக்கியதாக சட்டமா அதிபர் நீதிமன்றத்தில் தெரிவிக்கின்றார். தென்னக்கோன் தனது கைது நடவடிக்கை நிறுத்தக் கோரி மனு ஒன்றையும் விசாரித்த போது கொழும்பு குற்றப்பிரிவின் அதிகாரிகளை பயன்படுத்தி ஹோட்டல் மீது தாக்குதல் நடத்த அவர் திட்டமிட்டிருப்பதாகவும் அறிய முடிகிறது. ஒரு போலீஸ் சாயன் மரணத்துக்கு வழிவகுத்த இந்த சம்பவம் தென்னக்கோனுக்கும் ஹோட்டல் உரிமையாளர்களுக்கும் இடையில் தனிப்பட்ட தகராறுடன் தொடர்புடையது. தென்னக்கோன் தனிப்பட்ட மோதல்களை தீர்க்க போலீசாரை துணை இராணுவ படையாக பயன்படுத்தியதாக பீரிஸ் குற்றம் சுமத்தியிருக்கின்றார். இலங்கையில் ஒரே வயதுடைய சிறுமிகளின் புகைப்படங்களை எடுக்கப்பட்டு ஏவன் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதை தகாத புகைப்படங்களாக மாற்றி பின்னர் நண்பர்களிடையே பகிரப்படும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக இலங்கை கணனி வலையமைப்பு குற்றம் சுமத்துகின்றது. இதுகுறித்து தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு அதிகளவான முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையில் நடைபெற்ற ஊடக சந்திப்பிலும் இது தொடர்பான உண்மைகளை பகிர்கின்றார். தங்கள் வயதுடைய சிறுமிகள் புகைப்படங்களை திருத்தி ஆன்லைனில் பதிவேற்ற ஈவன் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகின்றீர்கள் என்று கேட்டபோது அதை முயற்சித்து விளையாட விளையாட்டாக செய்ய வேண்டாம் என்றும் சொல்லப்படுகிறது. இவை அந்த சிறுமிகளுக்கு தெரியாமல் ஏவன் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செய்யும் மோசமான செயல் என்றும் சொல்லப்படுகின்றது. அதிவேக நெடுஞ்சாலை மேம்பாலத்தின் கீழ் சடலம் மீட்போம். அதிவேக நெடுஞ்சாலைக்கு அருகில் மேம்பாலத்தின் கீழ் ஒரு இளைஞனின் சடலம் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. குறித்த இளைஞன் கொலை செய்யப்பட்டு பாலத்திலிருந்து வீசப்பட்டிருக்கிறது. உயிரிழந்தவர் இருபத்தி மூன்று வயதுடைய அபியசிங்க என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். இருபதாம் திகதி வரை காலக்கெடு. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கு காலக்கெடு விதித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து கொழும்பு மாநகர சபையில் போட்டியிடுவதற்காக ஐக்கிய மக்கள் சக்திக்கு எதிர்வரும் இருபதாம் திகதி வரை கால அவகாசம் வழங்க ஐக்கிய தேசிய கட்சி முடிவெடுத்திருக்கிறது. சந்திரிகா ஆட்சி காலத்தில் மறைக்கப்பட்ட பட்டலவத்த வதை முகாம் அறிக்கை. பட்டலவத்த வதை முகாம் தொடர்பான அறிக்கையை முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கா மறைத்ததன் காரணமாக ரணில் விக்ரமசிங்க பயமின்றி அதை புறக்கணிப்பதாக முன்னணி சோசலிச கட்சியின் பொதுச் செயலாளர் அறிவிக்கின்றார். கோத்தபாய ராஜபக்சவின் பதவிக்காலம் முடிந்த பின்னர் அவருக்கு பிறகு ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க தனது கடந்த கால நடைமுறைக்கு உட்பட்டு செயல்பட்டார். ஜூலை இருபத்தி ரெண்டு அன்று அதிகாலையில் காலி முகத்திடலில் அமைதியான போராட்டக்காரர்களை அவர் மிகவும் தீர்க்கமான முறையில் தாக்கினார். எந்த இராணுவம், எந்த பிரிவு, எந்த காவல் குழு சட்டவிரோத ஆயுதங்களை பயன்படுத்தி என்பது இன்னும் எங்களுக்கு தெரியவில்லை. இதுபோலவே பட்டலந்த விகாரத்திலும் ரணில் மீது பாரிய குற்றங்கள் காணப்படுகின்றன. குற்றங்கள் தொடர்புடைய அதிகாரிகளையும் அந்த குற்றங்களுக்கு தலைமை தாங்கிய அரசியல் தலைவர்களையும் தன்னையும் செய்த குற்றங்களுக்கு பொறுப்பேற்காத அரசையும் ரணில் பாதுகாத்து வருகின்றார். பிரான்ஸ் மருத்துவத்துறையில் புலம்பெயர் ஈழத்தமிழ் மகன் சாதனை. பிரான்சில் புலம்பெயர் ஈழத்தமிழ் இளைய தலைமுறை பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்து வருகிறது.
தேசிய மட்டத்தில் கவன ஈர்த்த சுஜீவன் முருகானந்தம். யாழ்ப்பாணத்தில் உள்ளூராட்சி தேர்தல்களை முன்னிட்டு பதினேழு உள்ளூராட்சி சபைகளிலும் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கும் என்று கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் நம்பிக்கை வெளியிடுகின்றார். உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தலுக்காக யாழ் மாவட்டத்தில் பதினேழு உள்ளூராட்சி சபைகளுக்கான கட்டுப்பணம் செலுத்துவதற்கான தேர்தல் அலுவலகத்துக்கு வருகை தந்தபோது அமைச்சர் இவ்வாறு தெரிவிக்கின்றார். தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான கருணாநாதன், இளங்குமரன், ஜெயச்சந்திரமூர்த்தி, ரஜீவன், சண்முகநாதன், ஸ்ரீபன்வந்தராசா, தொகுதி அமைப்பாளர்கள், கட்சி உறுப்பினர்கள் உட்பட சிலரும் வருகை தந்திருந்தனர். உள்ளூராட்சி தேர்தலுக்கான வேட்பாளர் தேர்வு தொடர்பான வேலை திட்டங்கள் இடம்பெறும் இந்த நாட்களில் மட்டக்களப்பிலிருந்து எமது மக்கள் பிரச்சினைக்கான தீர்வுகள் தொடர்பில் பாராளுமன்றம் வருகை தந்தால் எமது கேள்விகளுக்கான பொறுப்பான பதிலை வழங்கும் அமைச்சர்கள் பயத்தால் பாராளுமன்றம் வருகை தருவதில்லை. இதனால் எமக்கு பாரிய நேர விரயம் ஏற்படுகிறது. மக்களது பிரச்சினை ஓர் முடிவில்லாமல் நீண்டு கொண்டே செல்கிறது. இதனை சபாநாயகர் கருத்தில் கொண்டு இவ்வாறு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டு நிற்கின்றேன். பாராளுமன்றத்தில் என்னால் கேட்கப்பட்ட வாய்மூல விடைக்கான வினாக்கள் சாணக்கியன் அவர்கள் சுகாதாரம் வெகுசன ஊடக அமைச்சரை கேட்டதற்கு மட்டக்களப்பு மாவட்டத்தில் பூரதி பெற்ற பிரேசல பிரிவில் உரித்தான பழுகாமம் பிரதேசத்தில் அமைந்திருக்கும் தபால் அலுவலகத்துக்கு நிரந்தர கட்டடம் ஒன்று இல்லை என்பதுடன் தபால் அலுவலகம் தற்காலிக கட்டடம் ஒன்றில் பேணி வரப்படுகின்றது என்பதை அறிவாரா என்பதை ஆமனில் தபால் நிலையத்துக்கு நிரந்தர கட்டடம் ஒன்று நிர்மாணிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படுமா என்பதை அந்த கட்டடம் நிர்மாணிக்கப்படும் காலப்போதி இது என்பதையும் இந்த சபை அறிவிக்குமா என்று கேள்வி கேட்டு நிற்கின்றார் சாணக்கியன். ஜனாதிபதி மற்றும் பல்கலைக்கழக விரிவுரையாளர் சம்மேளனத்துடன் விசேட சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருந்தது. பல்கலைக்கழக விரிவுரையாளர் தற்பொழுது முகங்கொடுக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் இதன்போது ஜனாதிபதிக்கு தெரியப்பட்டத பட்டதுடன் அதற்குரிய தீர்வுகள் தொடர்பில் கலந்து ஆலோசனை செய்யப்பட்டிருக்கிறது.
பல நிலங்கள், விவசாய நிலங்கள் இராணுவத்தினுடைய முப்படைகளுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கிறது. அவர்களுடைய அந்த கட்டுப்பாட்டிலே இருந்து அவர்கள் விவசாயம் செய்கிறார்கள். அவர்கள் கால்நடைகளை வளர்த்து கால்நடைகள் ஊடாக உற்பத்தி செய்கிறார்கள்.
இன்மையாலும் நோயினாலும் பாதிக்கப்பட்டு சில ஆயிரம் கால்நடைகள் இறந்து போயுள்ளன. இப்பொழுது பதினையாயிரத்தி இருநூறு கால்நடைகள் மட்டுமே எஞ்சியுள்ளன. கால்நடைகளுடைய இழப்புக்கும் கால்நடைகள் வளர்ப்பாளர்களின் பொருளாதார இழப்பிற்கும் பொறுப்பு கூறுவது யார்? இத்தகைய சிக்கலை திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள தம்பலகாமம், கிண்ணியா, குச்சவெளி, மொரவ முதலிய பிரதேச செயலக பிரிவுகளிலும் உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் மேற்கூறிய விடயங்களை கவனத்தில் எடுத்து.